அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது இந்த சமுதாயத்தின் ஞானக்கடல் யார்? நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் ஞானக்கடல், அறிவுஜீவி என்று போற்றுகிற அளவிற்கு தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்ட ஒரு உயர்ந்த ஒரு சஹாபிதான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே பணிவிடைக்காக வேண்டி வருகிற பொழுது அவர்களுக்கு பத்து வயசு, பதிமூணு வயது இருக்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய புத்தி கூர்மை, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவாற்றல், இவைகளை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். ஆச்சரியப்படுவது மட்டுமல்ல, ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து இரு கைகளையும் விரித்து ஒன்றிணைந்தவராய் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காதுக்கு பக்கத்துல போய் அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன், அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன் அப்படிங்கிற துவாவை சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அப்படியே போயிடுறாங்க. அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன், இறைவா இந்த இப்னு அப்பாஸ் இவருடைய வாழ்க்கையில தீனுடைய ஞானத்தை, தீனுடைய வெளிச்சத்தை, இந்த தீனுடைய அறிவு சுடராய் இவரை நீ உருவாக்க வேண்டும் என்கிற வாசகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காதருகில் நின்று துஆ செய்கிறார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய அந்த குழந்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆற தழுவி கட்டி அணைத்து அவர்களிடத்தில் இத்தகைய துஆவை சொல்லிக் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? முதன்மையாக நாம் விளங்க வேண்டும். நீ இந்த மார்க்கத்தினுடைய ஞானியாக வேண்டும், இந்த மார்க்கத்தினுடைய அறிவு ஜீவியாக வேண்டும் என்று நபி அவர்கள் பிரார்த்தனை செய்தார்களே, அதனுடைய பலன் என்னவானது தெரியுமா? இருபது வருட காலத்திலே திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்களில் முதன்மையானவர் என்கிற அந்தஸ்தை பெற்றார்கள். உம்ராவுடைய பயணத்திலோ அல்லது ஹஜ்ஜுடைய பயணத்திற்கோ சென்றால் தாயிஃபுடைய பகுதியிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு பெரிய பள்ளிவாசல் இருக்கும். அந்த பள்ளிவாசல்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேர்ல ஒரு லைப்ரரியும் இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய ஒரு கல்விமானாக, அறிவு ஜீவியாக உருவெடுத்தார்கள். காரணம் நபி அவர்களுடைய துஆ. நபி அவர்கள் அந்த குழந்தையாக இருக்கிற பொழுது ஆற தழுவி கட்டி அணைத்து அந்த குழந்தைக்காக வேண்டி துஆ செய்தார்களே, அந்த துஆவின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பின் மூலமாக அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஞானியாக, இந்த சமுதாயத்திற்கே ஒரு கல்வி கடலாக அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். இந்த திருக்குர்ஆனுடைய விரிவுரையாசிரியர்களில் முதன்மையானவராய் அவர்கள் திகழ்கிறார்கள் என்று சொன்னால் நபி அவர்களுடைய அன்பும் அவர்களுடைய துஆவும் தானே காரணமாக இருக்கிறது. நாம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிறு குழந்தையாக இருப்பவர்களிடத்துல, நமது பிள்ளைகளிடத்துல முதன்மையாக அன்பை காட்டி கட்டி தழுவி அவர்களிடத்துல நல்ல விஷயங்களை பேசணும். குழந்தைகளிடத்துல நல்ல வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கணும். குழந்தைகள் படிப்பினுடைய விஷயத்துல மக்கா இருக்கிறாங்களா, படிப்புல பலகீனமா இருக்கிறாங்களா, உடனடியா பிள்ளைகளை திட்டக்கூடாது. படிச்சு நீ மார்க் எடுக்கல, சரியா நீ படிக்கவே இல்லை, உன் மேலே கம்ப்ளைண்ட் வருது ஸ்கூல்ல என்று சொல்லும் பொழுது நீங்க வீட்டில் இருக்கிறவங்க தாய் தந்தையர் தன்னுடைய பிள்ளைகளை என்ன செய்யக்கூடாது, திட்டாதீங்க. படிக்கிற இடத்துல தான் ஆசிரியர்கள் திட்டுகிறார்கள் என்று சொன்னா வீட்டில் வரக்கூடிய பெற்றோர்களும் திட்டக்கூடாது. படிப்பு வராத பிள்ளையா பிள்ளைகளிடத்துல எடுத்து சொல்லி படிமா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிங்க, ஒரு தடவைக்கு பத்து முறையாவது நீங்க படிங்க, உங்களுடைய உள்ளத்துல இந்த பாடத்தினுடைய தெளிவு உண்டாகும் என்று ஒரு பாசிட்டிவா நாம நமது பிள்ளைகளிடத்துல எடுத்து சொல்லணும். நம்முடைய பிள்ளைகளை நாமே மக்கு அப்படின்னு சொல்லி திட்டணும்னு சொன்னா அந்த பிள்ளைங்க எப்படிங்க திறமையானவர்களாய் உருவாவார்கள்? நமது பிள்ளைகள் வழிகட்டு போவதற்கு நாம் காரணமாகிவிடக்கூடாதல்லவா? ஆகையினால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிறு குழந்தையாக இருக்க பொழுது ஆற தழுவி கட்டி அணைத்து அவர்களிடத்தில் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்து அவர்களுக்காக வேண்டி துஆவும் செய்கிறார்கள். அப்படி துஆ செய்கிற பொழுது ஒரு சமயம் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி கட்டிலில் இருக்கக்கூடிய சமயத்துல, உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியில இருக்கிற பொழுது இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலையும் அலி ரதியல்லாஹு அவர்களிடத்திலையும் ஆலோசனை கேட்காமல் உமர் ரதியல்லாஹு அன்ஹு எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்களாம். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் கல்வி கடலாக ஞானத்தின் பெட்டகமாக இருப்பதினால் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்துல இப்னு அப்பாஸ் மற்றும் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆலோசனையை கேட்காம, இதுக்கு என்ன விபரம், இதுக்கு என்ன விளக்கம்னு கேட்காம எந்த தீர்ப்பு சொல்ல மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு அறிவு மேதையாக வளர்ந்திருக்கிறார்கள். அதுபோல நாமும் நமது பிள்ளைகளை மேதைகளாக உருவாக்க வேண்டும் என்றால் மக்காக இருக்கக்கூடிய பிள்ளையாக, படிப்பு வராத பிள்ளையாக இருந்தாலும் அந்த பிள்ளைகளிடத்துல நல்ல வார்த்தைகளை சொல்லி பேசணும், அவர்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்தணும். அது அவர்களுக்கு ஹைராக அமையும் என்பதைத்தான் நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அத்தகைய ஹைரை உருவாக்குகிற பெற்றோர்களாக உண்டாகுவோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.